அது இந்த தோல்கள் உறிஞ்சி ஆனா அந்த தோல் உரியற பத்து இந்தியெல்லாம் பயிர் சாப்பிட்றதுன்றதெல்லாம் பிளாஸ்டிக் கரண்டி தான் தருவோம். இப்போ பிளாஸ்டிக்குகள் எல்லாம் காலப்போக்கில் தடை செய்து அந்த வாரத்தில் இப்போ எங்கே பார்த்தாலும் ஓலை அது எல்லாம் தான் கொடுப்பேன். என்னென்ன பிளாஸ்டிக் பாவிக்காம வர்றதுக்காண்டி.
நல்லா
ஆனால் இதே மாதிரி வித்தியாசமா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
ඇයි මෙහෙමයි ඉතින්.
ஆமா, நாங்க இப்ப இங்க Colombo க்கு போற வழியில இந்த மட்பாண்டங்கள் விற்கிற இடத்துக்கு வந்தோம். வீட்டுக்கு ஒன்று வாங்கணும்னு சொல்லி போன முறை போய் பார்த்தோம், ஆனா ஒன்றும் கிடைக்கல. போகிறோம், அம்மாவும் வாங்கி சாப்பிடுவோம்.
ம்.
சம்பல் இதோட பருப்பெல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கு.
ம். ம். பசிக்காத மாதிரி இருந்தது.
மீன் பொரியல் ம் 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 நல்லா இருக்கு.
ஆனால் கடைக்கிட்ட வந்த உடனே பசிதானா வந்துடும்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த காணொலியில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் மறுபடியும் Colombo க்கு போகிறோம். அப்போ நான் Colombo க்கு போகிற வழிகளில் ஒவ்வொரு முறையும் போகிக்கையும் புதுவிதமான அனுபவங்கள், புதுவிதமான இடங்கள் எல்லாமே பார்ப்போம். நான் அந்த இடங்களையும் என்னென்னலாம் பார்க்குறோம்னு தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். I hope உங்களுக்கு இந்த காணொலி ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படித்தான் நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டானை பார்த்துட்டோம். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்போ சரி போய்க்க வாங்கி சாப்பிட்டு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ அதனால தான் நாங்கள் காரை விட்டுட்டு போயிட்டு ரம்புட்டான் வாங்கி சாப்பிட போகிறோம்.
ඇයි මෙහෙමයි ඉතින්.
ஆமா, நாங்க இப்ப இங்க Colombo க்கு போற வழியில இந்த மட்பாண்டங்கள் விற்கிற இடத்துக்கு வந்தோம். வீட்டுக்கு ஒன்று வாங்கணும்னு சொல்லி போன முறை போய் பார்த்தோம், ஆனா ஒன்றும் கிடைக்கல. இப்போ போயிட்டு பார்ப்போம்.
අඩුව දාමු මේක මේක එක්දාස් දෙසීයක් වෙනවා මේකේ ගාන. බොහොම අඩු මිලක් ඉතින්.
மண்ணில் சொன்னாங்க எனக்கு எல்லாத்தையும் பார்த்தாலே வாங்கணும் போல இருக்கு. கேட்டதெல்லாம் வச்சிருக்காங்க மண்ணில்.
අරක ඉතින්
ஜாம் மரம் இருக்குது. எங்களோட வீட்டை முந்தி இருந்துச்சு, இப்போ இல்லை, அம்மா வெட்டிட்டாங்க. இப்போ தான் இந்த ஜாம் மரம் பார்க்குறேன். ஜாம் பழம் நல்லா இருக்கும். ம் ஆனால் எல்லாம் பிஞ்சா இருக்கு, காய்களாக இருக்கு. பழம் ஏதாவது இருந்தால் பிடிங்கி சாப்பிடலாம். நாங்கள் இந்த வீட்டுக்கு தொங்க விடுறது இது இந்த இது வாங்கினோம்.
இது ගම කොහෙද?
ம் அதோட
ගම යාපනයේ කොහෙද?
இந்த இதுவும் வாங்கியிருக்கோம். அந்த மணி இருக்கிறது.
යාපනයේ ටවුන් එකේ මේ
இது இதுதான் நாங்கள் வாங்கி இருக்கிறது வீட்டுக்கு வடிவுக்கு தொங்க விடுற அந்த மணி ஒன்று, தண்ணி குடிக்கிறதுக்கு சாமானும் வாங்கி. எவ்வளோ அம்மு ரெண்டும் சேர்த்து
ආயிரத்தி නූறு.
ஆயிரத்தி நூறு அறுநூறு. இப்போ வீட்டை கொண்டு போய்
இப்போ நாங்கள் பார்த்தா வீட்டுக்கு தலகணி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலகணி பார்க்குறாங்க போயிட்டு. அங்கே யாழ்ப்பாணம் என்ன வில்லம்மா?
அங்கே அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயம்மா.
ஆ, இப்போ வந்தால் தான் தெரியும் என்ன மாதிரி ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி. இது பஞ்சா இல்லை பஞ்சு தான் இருக்கு?
பஞ்சு பஞ்சு
பஞ்சு. நாங்கள் போனோம்ல சாப்பிட்டு தயிர் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி லொக்கேஷனை போட்டு இங்கே வந்தால் அந்த அம்மா கடையை பூட்டிட்டு போயிட்டாங்க. நேற்று ஈவினிங் தான் வருமோ தெரியல, ஆளையே காணல. எவ்வளோ வாசிய தயிர் அங்கே முன்னுக்கு வந்து தயிர் ஒன்று சாப்பிடாம வந்தோம், இங்கே வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு நல்லா தேவையா நமக்கு இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடமே சாப்பிடலை. இங்கே வந்து சாப்பிடுவோம்னு முன்னுக்கு இந்த தயிர் கடை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்தால் இதுக்கு பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை, போச்சு. தயிர் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டோம், அதால இங்க வந்து சாப்பிட்டோம். ஒன்று வேலை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மா ரண்ணி நிக்கிறாங்க தயிர் சாப்பிட்றதுக்கு. அம்மா எப்படி இருக்கனே Colombo?
ஒரே Colombo தானே அம்மா.
ம்
நீங்கள் வந்த நாளையில ஒரே போக்குவரத்துமா புரிய போகுது. இந்த காலம் புரிய பண்ணா போகுது.
ம் ம்
போக்குவரத்து மட்டும் இல்லை, போக்குவரத்துல ஸ்டொப் பண்ற இடங்கள்லாம் கூட தான்.
ம்
சந்தோஷமா போகுது. இன்னும் ஒரு மாசம் தான், ஒரு மாசத்தால நீங்கள் வெளிக்கிட பிறகு அம்மா வீட்டோட
ம் வீட்டோட
குச்சி நாட்டம் வரக்குள்ள வாங்க.
ம்
அது இந்த தோல்கள் உறிஞ்சி, ஆனா அந்த தோல் உரியற பத்து கிளாஸ் தான் அம்மா தோல்கள் உரியற.
தயிர் சாப்பிட ரெடியான?
நான் சாப்பிட தயிர் சாப்பிட ரெடியாகி வந்து வேண்டி கொண்டு வந்து இருக்கிறோம்.
ம் ம்
இனிதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கே போனாலும் எங்களுக்கு ஃபஸ்ட்டாக சாப்பாடு தான்.
ம்
அதில் எங்களுக்கு இந்த இந்த சின்ன சட்டியில் தயிர் சாப்பிட்றது தான் நல்ல விருப்பம்.
ம்
அப்போ நாங்கள் இப்போ தயிர் சாப்பிட்றோம். இந்திய இந்தியெல்லாம் தயிர் சாப்பிட்றதுன்றதெல்லாம் பிளாஸ்டிக் கரண்டி தான் தருவேன்.
ம்
இப்போ பிளாஸ்டிக்குகள் எல்லாம் காலப்போக்கில் தடை செய்த அந்த வாரங்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த ஓலை அது எல்லாம் கொடுப்பீங்க. என்னென்ன பிளாஸ்டிக் பாவிக்காம வர்றது தான்.
நல்லா
ஆனால் இது எங்களுக்கு வித்தியாசமாக நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு டேஸ்ட்.
நல்லா இருக்கு. ம்.
நாங்கள் இந்த பனைய அந்த விழாவில கூழ் குடிக்கிற மாதிரி தான் இப்போ பனை ஓலையில தென்னை ஓலையில ஜோக்கர் வெட்டுறதை பாக்குறீ பார்த்த நீங்களானே அம்மா?
ம். இப்போ யோகட் இதில் சாப்பிட்றது. ம். ம்.
இது முந்தின காலத்துல நாங்கள் நெல் வெட்டுற அந்த கத்தியால தான் வயல் வழியே நெல் வெட்டுறது.
ஆமாம்மா. ஆ.
இப்ப எல்லாம் மிஷினுகள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு தோட்டத்துக்கே மிஷின் தானா போய் நின்று தானா அந்த ஒரு ரொட்டை ரெண்டு ஒன்று கிடக்குது, அதை போட்டு தானாவே நெல் எல்லாத்தையும் வெட்டும்.
ம். ஆ சரி.
வெட்டி போட்டு பிறகு தானாவே அதுல அதை அடிச்சு அரிசி நெல் ஒரு பக்கம் வைக்கோல் ஒரு பக்கமா வரும்.
ஆ சரி.
அங்க பாருங்க, அதுல அந்த ஒரு பேக் வச்சு கிடக்கு தானே அந்த
ஆ இது நாங்க ஆ, நாங்க இதான் முதல் நாங்க முதல் நாங்கள் அங்க இருக்கைக்குள்ள இதுதானே அம்மா அருவி வெட்டி அப்படித்தானே இது.
இப்போ நாங்கள் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். போகிற வழியிலேயே பார்த்தோம்னா பஃபே மாதிரி ஒன்று இருந்துச்சு. அப்போ சரி உள்ளே போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போனோமே. நல்லா தான் இருந்துச்சு, குவைட்டாக இருந்துச்சு. சாப்பாடுமே பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி ஓகே நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ என்னென்ன கறியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்.
நான் சாப்பாடு ஒரு சாப்பாடு இங்கே பஃபே தான். ஒரு சாப்பாடு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது ரூபா நம்ம கோழி சாப்பாடுன்னு சொல்லி சொன்னோம்.
நூற்றம்பது சிக்கன். ம்
உள்ள போகிறோம். அம்மாவும் வாங்கி சாப்பிடுவோம்.
ம் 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 பசிக்காத மாதிரி இருந்தது.
சம்பல் இதோட பருப்பெல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கு. மீன் பொரியல்.
ஆனா கடைக்கிட்ட வந்த உடனே பசிதானா வந்துடும்.
ம். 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 நல்லா இருக்கு. ம். ம்.
நல்ல டேஸ்டா இருக்குது.
நல்லா இருக்கு. நாங்கள் சிக்கன் ரைஸ் இதுக்கு சொல்லியிருந்தோம். அதுவும் வந்திருக்கு. அதையும் சாப்பிட்டு பார்ப்போம். இதில் அந்த சில்லி பேஸ்ட் ஒன்று தந்திருந்தாங்க. வேற லெவலில் இருக்கு. நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிடுங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு வேற லெவலில் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு நம்ம சாப்பாடு? அப்படியா? எவ்வளோ பேரும் நாங்கள் சாப்பிட்டதுக்கு எவ்வளோ எவ்வளோ நாங்கள் சாப்பிட்டதுக்கு எவ்வளோ அம்மு? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுநூற்றி தொண்ணூறு.
எழுநூற்றி தொண்ணூறு.
ஆனால் கொடுத்த ப்ரைஸுக்கு சாப்பாடு ஓகே.
நல்ல பெருசானே அம்மா பாத்தீங்க பார்க்கலாம்.
முட்டை. ம். நல்ல பெரிய மீன். இதுதான் நான் பொரிச்சு தராங்க நினைக்கிறேன். நான் சும்மா சொல்றேன், சும்மா.
இவ்வளவு பெரிய மீனை நான் ஒரு இடமும் காணையில.
ம். நல்லா இருக்கு.
இந்த முறை வேண்டிட்டாங்கம்மா, எனக்கு தந்துட்டு போங்க.
பொட்டிக்குள்ள வேண்டி வச்சு விடுறேன்.
தொட்டிக்கு வேண்டாம் அம்மா, மீன் தொட்டிக்க வேண்டிட்டாங்கம்மா. அப்படி வேண்டி
அங்க கு- வ- வேண்டி தந்தா குட்டியும் அஹ், வெள்ளையம்மாவும் தான் பிரிச்சு சாப்பிடுங்க.
இல்ல அது பிடிக்க மாட்டேன்னு நான் வளர்த்து இந்த அதுகள் குட்டிகள் எல்லாம் போடுமா.
சும்மா சாப்பாடெல்லாம்.
சாப்பாடு உண்மையில வேற லெவல்.
ம்.
நாங்க முதலே மூன்று சாப்பாடு எடுத்தது. அந்த சாப்பாடு உண்மையில அவ்வளவு நல்லதா இருந்தது. அது பிறகு இந்த ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் எடுத்தோம்.
ம்.
ஆனா ஒன்றுமே மிச்சம் முடியல.
ம்.
நாங்க கண்டி வரைக்குள்ள எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம்னு வலிக்கிட்டு வந்தேன் நாங்கள்.
அதோட ம- போங்க. ம்
ஆனால் எல்லாம் எல்லாம் வெளுத்து கட்டி எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ ச இருக்கிறோம்.
ம் இங்கே நாங்கள் வந்து சாப்பிட்டு அந்த சில்லி பேஸ்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ரைட் ரைஸுக்கு. அப்போ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு வரோம். ம்
ஆனால் சா சிக்கன் ரைஸுக்கு மட்டும் இல்லாமல் பான் ரொட்டி புட்டு எல்லாம்.
ம் ம் இது என்ன இடமும்?
தான் தெரியும். மிகவும் கிட்ட வந்துட்டோம்.
ம்
ஏர்போர்ட்டோட தான்.
ஆ, இல்லை, கருமுருன்னு நல்லா இருக்கு. இப்போ எத்தனை மணி சரியா? ம் ஆறு மணி ஆகுது. நாங்கள் இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடுவோம். நாங்கள் ஸ்டே பண்ண போகிற ஹோட்டலுக்கு. நல்லா வெளியே பார்க்க நல்லா இருக்கு. ரெண்டு பக்கமும் மரம். ரோபரை நாங்கள் வரைக்க எப்படியுமே லேட்டாக நைட் ஆகுது. அப்போ அதால் வெளியால் பார்க்குறதுக்கு தெரிகிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு தான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம். இதுவும் இன்னும் ஏர்லியாக வந்துருப்போம். வழி வழியே நின்று நின்று வந்தபடியே தான். இல்லாட்டி நார்மலாக நாலு மணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி காட்டுச்சு. எங்களோட காரோட கோன் வேலை செய்யுதில்லை. அப்போ அதால் நாங்கள் கராஜ் தேடி கொண்டு திரிகிறோம். இப்போ வந்து பார்த்துட்டோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்குது. காரை கொண்டு போயிடாது என்னன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக சே சேராக இருக்குது. இதுக்குள்ள போனால் அப்படியே புதஞ்சு தண்டுற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க போயிட்டு உள்ள என்னென்னு சொல்லி கேட்டுட்டு வரட்டும். கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் கூடிய ஓகே, Colombo ல கோன் இல்லாமல் கஷ்டம். இல்லாட்டி நாங்கள் ஏலியா போயிட்டு முதல்ல கராஜ் தேடி தேடி எல்லாமே க்ளோசிங் டைம் ஆறு மணிக்கே க்ளோஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதால் ஒரு இடமே இதன்னில இது ஒன்று தான் இருந்துச்சு. சரி போய் பார்ப்போம் என்ன. கோனெல்லாம் இப்போ செஞ்சாச்சு. செஞ்சுட்டு எங்கள் ரூமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரூமுக்கு போயிடும்.
நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணுற ரூமுக்கு வந்துட்டோம் உறவுகளே. அடுத்த காணொலியில் நான் இந்த ரூம் எல்லாம் எப்படி இருக்குது, நாங்கள் Colombo ல என்னெல்லாம் செய்கிறோம்ன்றதை உங்களோட ஷேர் பண்ணுற உறவுகளே. Thank you for வாட்சிங். See an interesting video. Bye.